ரியல் டீச்சருடைய சைன் என்னன்னா, டீச்சருக்கு கீழே இருக்கிறது இல்லை, டீச்சருக்கு மேலே நீங்கள் போகணும். ஃபைன், ரைட். இப்படி பல விதங்களில் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிற ஆண்டவர் வேதத்துல சாலமோன் என்கிற ஞானியின் மூலமாய் சில சிருஷ்டிப்புகளிலிருந்து சில பாடங்களை கற்றுக்கொள்ளும்படி சொல்லுகிறார். இதுக்கு நடுவுல தீர்க்கதரிசிகள் தீர்க்கதரிசிகள் மூலமா கர்த்தர் பேசிக்கிட்டே இருக்கிறார். ஆபிரகாமுக்கு என்ன பைபிள் இருந்துச்சு? ஆபிரகாம்கிட்ட பைபிள் இல்லையே. தாவீதுட்ட இன்னைக்கு நம்ம வேதத்துல பார்த்து ஆச்சரியப்படுகிற தேவ மனிதர்கள் யார்கிட்டயுமே நம்ம கையில் இருக்கிற பைபிள் இல்லை. But they knew God. அவங்கள்ட்ட பைபிள் இல்லை, அவங்களுக்கு ஆண்டவரை தெரியும். இன்னைக்கு we have everything but we don't know God. இன்னைக்கு நமக்கு பைபிள் இருக்குது, நமக்கு ஒரு பர்சனல் பாஸ்டர் இருக்கிறாரு, ஒரு ஓன் சர்ச் இருக்குது, நம்மளுக்கு எல்லாமே இருந்தாலும் ஆண்டவரோட நம்ம கனெக்ட் ஆகலையே. இதெல்லாம் ஆண்டவரோட சேர்றதுக்கு தான் உங்களை ஹெல்ப் பண்ணுமே ஒழிய இதெல்லாம் ஆண்டவரோட சேர்றதுக்கு சப்ஸ்டியூட் கிடையாது. சர்ச்சுக்கு வர்றதுல திருப்தி ஆயிராதீங்க. டெய்லி ஒரு அதிகாரம் படிக்கிறதுல திருப்தி ஆயிராதீங்க. ஒரு சர்ச்சில் மெம்பராக இருக்கிறதுனால திருப்தி ஆயிராதீங்க. Get connected with God. தேவனோட கனெக்ட் ஆகுங்க, தேவனோட கனெக்ட் ஆகுங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு எதுவெல்லாம் பெருமையாயிருதுன்னா, நான் இந்த சர்ச்சுக்கு போறேன்றதுல சிலருக்கு பெருமையா இருக்குது, இவர் என்னுடைய ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்னு சொல்றதுல சிலர் பெருமைப்படுறாங்க. நான் சொல்றேன், அதெல்லாம் உங்க பெருமையா இருக்கக்கூடாது. You are connected with God, அதுதான் உங்களுடைய ப்ரைடா இருக்கும். I am connected with God. So Abraham, Isaac, யாக்கோபெல்லாம் they don't have scriptures but they have God on their life. அவங்க லைஃப்ல கர்த்தர் இருந்தார். ஸோ கர்த்தர் அவர்களோடு பேசுகிறார் இயற்கையின் மூலமா. பாருங்க, தேவன் ஆபிரகாம்கிட்ட பேசும்போது கூட எங்க பேசுறாருன்னா இயற்கையை கனெக்ட் பண்ணி பேசுறாரு. ஆ, வானத்து நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் என்ன, முடிஞ்சா என்ன, என்ன முடியலையா உன் சந்ததி இவ்வளவாய். அப்ப பேசும்போதெல்லாம் கிரியேஷனோட கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. He teaches something. கடல் மணலை என்ன முடிஞ்சா எண்ணிப்பாரு, என்ன முடியலையா நான் கடல் மணலே எவ்வளோ இருக்குன்னா நான் உன்னை ஆசீர்வதிச்சா உன் சந்ததி எப்படி இருக்கும். This is how God speaks. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா இயேசு வராரு. இயேசு வந்து இயேசுவும் இந்த பூமியில போதிக்கிறவராகவும் பிரசங்கம் பண்ணுகிறவராகவும் இருந்தார். Jesus did the teaching ministry. இயேசுவும் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் போய் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறார்னா he teaches, teaches, teaches. Then இப்ப சொல்லிட்டா சத்திய ஆவியானவர் வரும்போது சகல சத்தியத்திலும் உங்களை போதித்து. Now Holy Spirit is appointed to teach.
இப்போ நம்மளுக்கு யாரு போதிக்கிறவராகவே இருக்கிறார்னா சத்திய ஆவியானவர் டீச்சரே இப்போ உள்ள இருக்கிறாரு. இது இல்லாம ஐந்து வகையான ஊழியத்துல போதகர்கள் என்கிற ஒரு டீச்சிங் மினிஸ்ட்ரியை கர்த்தர் வச்சிருக்கிறார். Thank God for the good teachers in the to the body of Christ. சபைக்கு கர்த்தர் எழுப்பி இருக்கிற நல்ல போதகர்களுக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லலாம். குட் டீச்சர்ஸ், அவங்க பயங்கர ஸ்ட்ராங் ஒர்க் செய்கிறாங்க டீச்சர்ஸ். நிறைய நேரத்தில் டீச்சர்ஸ்னுடைய அருமை நமக்கு தெரியாது. நான் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். டீச்சர் டீச்சராகவே தான் இருப்பாங்க, ஆனால் அவங்கள்ட்ட படிச்ச ஒரு டாக்டர் ஆயிடுவார். ரைட்டா? டீச்சர் இன்னும் அதே ஸ்கூலில் டீச்சராக இருப்பாங்க, ஆனால் அவங்கள்ட்ட படித்தவங்க பைலட் ஆயிருப்பார். அப்போனா உன்னை பைலட் ஆக்குனது யாரு? ஆ, உன்னை டாக்டர் ஆக்குனது, என்ஜினியர் ஆக்குனது, சயின்டிஸ்ட் ஆக்குனது டீச்சர். சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் அவங்க கொடுக்குற டீச்சிங் உங்களை எங்கேயோ கொண்டு போயிடும். Teaching ministry is very powerful. Pastor Selvin is appointed to teach. I carry the grace to teach. நான் டீச் பண்ணுறேன் and I believe and I expect இந்த டீச்சிங்கை கேட்குற நீங்கள்லாம் மிக உயர்ந்த ஸ்தானத்துக்கு வரணும்னு I believe, pray and expect. Let this teaching open your eyes. உங்கள் கண்ணை திறக்கட்டும். நீங்கள் படிங்க, கேளுங்க, கற்றுக்கோங்க, வளருங்க, உயர்ந்த ஸ்தானத்துக்கு வாங்க. நான் ஒரு நாளும் பொறாமப்படவே மாட்டேன். நீங்கள் மேலே வந்தால் நல்லா மேலே வாங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் மேலே வந்தால் அது எனக்கு தான் பெருமை. ஓகே, இயேசு சொன்னார், எனக்கு பின்னாடி வர்றவங்க நான் செய்தவைகளையும் செய்வார்கள். ரியல் டீச்சருடைய சைன் என்னன்னா, டீச்சருக்கு கீழே இருக்கிறது இல்லை, டீச்சருக்கு மேலே நீங்கள் போகணும். Fine, right. இப்படி பல விதங்களில் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிற ஆண்டவர் வேதத்தில் சாலமோன் என்கிற ஞானியின் மூலமாய் சில சிருஷ்டிப்புகளிலிருந்து சில பாடங்களை கற்றுக்கொள்ளும்படி சொல்லுகிறார். நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலிருந்து,
பூமியில் சிறியவைகளாயிருந்தும்
பூமியில் சிறியவைகளாயிருந்தும்
மகா ஞானமுள்ளவைகள் நான்குண்டு.
ஞானம் உள்ளவைகள் அல்ல, மகா ஞானம் உள்ளவைகள் எத்தனை உண்டு?
நான்குண்டு.
வெயிட், இதில் ஒன்று தான் பேச போகிறேன் இன்னைக்கு. I don't have time to cover all four. நாளை பற்றியும் பேசுகிற டைம் இல்லை, ஒன்றை மட்டும் பேசுகிறேன். பூமியில் எப்படி இருந்தும் சிறியவைகள், ஆனால் மகா ஞானம் உள்ளவைகள். சிறியவைகள் மகா ஞானம் உள்ளவைகள். ஆண்டவர் பல நேரங்களில் பெரிய பெரிய ஆட்களை கொண்டு பேசுறத விட சின்ன ஆட்களை கொண்டு பெரிய வேலை செஞ்சுருவார். ஞானிகளை வெட்கப்படுத்த யார் எடுப்பாரா? God uses the least. God uses the least. நான்லாம் சாதாரணமானவன் நினச்சிங்கன்னா உங்களை வச்சு தான் ஆண்டவர் பல வேலை செய்வாருங்கிறேன் நான். ஆமென்.